Over a beer. எந்த நெஞ்சிலே உன்னையும் என்னையும் துரத்து நோவியது ஞானமோ நையானமோ உலகத்திற்கும் சாவி அது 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 ஒரு கேள்வி ஒரே கேள்வி எந்த நெஞ்சிலே துயர்ந்து ஏறுவது அது அறிந்தார் உன்னை துயர்க்கும் சாவி அது ஒரு
வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று நம்மளை துரத்துனா தானே ஓடிக்கிட்டே இருப்போம். சிலரை அவங்க கொண்ட பகை துரத்தும், சிலரை அவங்களோட ஆசைகள் துரத்தும். மாசமான கட்ட வேண்டிய இஎம்ஐ சிலரை துரத்து துரத்தும் துரத்தும். இந்த துரத்தெல்லாம் கூட ஒரு மாதிரி சேஸ் பண்ணி சமாளிச்சிடலாம். ஆனால் நான் சொல்ல போகிற இந்த துரத்தல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
ஒரு கேள்வி, ஒரு கேள்வி எந்த நெஞ்சிலே உன்னை என்னை தூரத்தும் ஆவியது, உலகை திறக்கும் சாவி அது ஏது அது? Just in Mr. Question. ஒரு கேள்வி, ஒரு கேள்வி எந்த நெஞ்சிலே.
பெரிய சஸ்பென்ஸ்லாம் வேண்டியதில்லை. அந்த துரத்தல் வேற ஒன்றும் இல்லை. இந்த துரத்தல் எல்லாரும் கடந்து வந்திருப்போம். இல்லை இன்ன வரைக்கும் ஏதாவது ஒன்று துரத்திக்கிட்டே இருப்போம். கேள்வி கேள்விதான் அந்த துரத்தல். இந்த உலகத்தையும் திறந்த சாவி கேள்வி தானே. சில கேள்விகளுக்கு சட்டுன்னு பதில் கிடைச்சிடும். சில கேள்விகளுக்கு பதிலே கிடைக்காது, தேடிக்கிட்டே இருப்போம். என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு இது பதில் கிடைச்சிரும் அப்படின்னு அந்த கேள்வியை துரத்தி ஓடிக்கிட்டே இருப்போம். கேள்வின்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக பதில் இருக்கும், இருக்கணும். இது இவ்வளவு சீரியஸா சொல்றதை காட்டிலும் கொஞ்சம் ஜாலியாகவே சொல்றா இருந்தா கரகாட்டக்காரன் படத்தை சொல்லலாம். அந்த படத்தை பெரும்பாலும் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த வாழைப்பழ காமெடி மறக்கவே முடியாதுல்ல. ₹1 கொடுத்து பழம் வாங்கிட்டு வர சொல்லுவார். அதை ரொம்ப டீட்டெயில் பண்ண வேண்டியதில்லை, ஏன்னா எல்லாருக்கும் தெரியும்ல. அந்த இன்னொரு பழம் எங்கன்னு கேட்டோடனே அதானே இது அப்படின்ட்டு போயிடுவாரு. அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கவுண்டமணி சாருக்கு கடைசி வரைக்கும் அந்த கேள்விக்கு பதிலே கிடைக்காது. அதான் அந்த காமெடியோட சுவாரஸ்யமே. அதனால இன்ன வரைக்கும் அந்த காமெடியை நம்ம ரசிச்சு பார்க்குறோம். இன்னும் அந்த காமெடி ஞாபகத்தில் இருக்கு. அந்த கேள்விக்கு பதிலே கிடைக்காது அந்த கதாபாத்திரத்துக்கு. இது மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் சில கேள்விக்கு பதிலே கிடைக்காது, தேடிக்கிட்டே இருப்போம்.
இப்படி ஒரு வகை கேள்வியில. ஓகே, சில கேள்வி வந்து கேட்ட உடனே நமக்கு அந்த கேள்வி வந்து நமக்கு ஒரு தண்டனை வாங்கி கொடுத்துரும், இல்லை அடி வாங்கி கொடுத்துரும். சட்டுன்னு சில கேள்வி கேட்டோன்னு பலார்னு ஒரு அறை விழுந்துரும். ஏன்டா என்ன பார்த்து அப்படி கேள்வி கேட்ட அப்படின்னு. இதுக்கு அந்த படத்தையே உதாரணமா சொல்லலாம். ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு அந்த பிளைன்மூத் கார் ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்குலாம், ஞாபகம் இருக்கும். அந்த கோஷ்டி வந்து ஒரு கார் வச்சிருப்பாங்க. இந்த வேர்ல்டுலேயே பிளைன்மூத் கார் வச்சிருக்க ஒரே கோஷ்டி நம்ம கோஷ்டி தான் அப்படின்னு பஞ்ச் டைலாக்லாம் சொல்லுவார் கவுண்டமணி சார். அந்த காரை வந்து தள்ளிக்கிட்டே வருவாங்க. ஏன்னா அந்த காரு மக்கர் பண்ணும், நடந்தே அந்த காரை தாண்டி போயிடலாம். அந்த காரோட சுவாரஸ்யம் அதுதான் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும். அந்த காரை தள்ளிக்கிட்டே வருவாங்க. திடீர்னு என்ன பண்ணுவார் கவுண்டமணி சார், பலான்னு ஒரு அறை விடுவார். தள்ளுறா அப்படின்னுவாரு. திரும்பி தள்ளிக்கிட்டே போவாங்க. திரும்பி பலான்னு ஒரு அறை விடுவாரு. தள்ளுறா அப்படின்னுவாரு. பழையபடி தள்ளிக்கிட்டே போவாங்க. பரவாயில்ல, தாங்க முடியாது.
Who is that disturbance?
என்ன பார்த்து ஏன்டா அப்படி ஒரு கேள்வி கேட்ட அப்படின்னுவாரு.
No chance.
சில நேரங்கள் நம்மளுக்கு அப்படி தோணும், ஏன்டா என்னை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்ட அப்படின்னு நம்மளை யாராவது ஒரு ஆளை பார்த்து நம்ம கண்டிப்பா கேட்டிருப்போம்ல.
Red Frucho, Frucho dopo.
அப்படிதான் அவர் அன்னைக்கு அந்த படத்துல அப்படி கேட்பாரு, என்ன பார்த்து ஏன்டா அப்படி ஒரு கேள்வி கேட்ட. அப்ப அங்க இருக்கிறவங்க என்னடா அடிக்கிறாரு தள்ளுறாரு அடிக்கிறாரு தள்ளுன்றாரு என்னடா அப்படின்னு ஒரு குழப்பமா இருக்கும். கோவை சரளாக்கா என்ன பண்ணுவாங்க, என்ன எதுக்கு அடிக்கிறேன்னு சொல்லுங்க அப்படின்னு அவங்க பாணியில கேட்பாங்க.
அண்ணே, எனக்கு ஒரு கேள்விண்ணே.
Who is that disturbance? No chance. Red and Frucho, Frucho dopo. Oh, I am coming.
சொப்பன சுந்தரி வச்சிருந்த காரை நாம வச்சிருக்கோம், அந்த சொப்பன சுந்தரியை இப்ப யார் வச்சிருக்கா அப்படின்னு என்கிட்ட கேட்கிறாயா?
Who is that disturbance?
ஏன் அவளை யார் வச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதா என் வேலையா, இல்ல இதுக்கு முன்னாடிதான் அந்த வேலையை பார்த்திருக்கானா அப்படின்னு அவர் பாணியில.
Over a beer.
இந்த அடி வாங்கி தந்த கேள்வி, விடையே தெரியாத கேள்வி அப்படின்னு அந்த கேள்வியிலும் பட்டியல் நிறைய இருக்கு, நிறைய வகைகள் இருக்கு. எவ்வளவு வகைகள் இருந்தாலும் கேள்விக்கு வந்து ரெண்டே முகம்தான். ஒண்ணு கேட்ட கேள்வி, இன்னொன்னு கேட்காம விட்ட கேள்வி, அவ்வளவுதான். இதுதான் அந்த கேள்வியோட உலகமே. இந்த உலகத்துக்குள்ள நிறைய கேள்விகள் சுத்தி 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 நம்மளை சுழன்றுட்டே இருக்கும். முதல்ல நீங்க பார்க்க போறது கேட்காம விட்ட கேள்வி. அது என்ன கேள்வி, யார் கேட்கல அப்படின்னு கேட்குறீங்களா?
தம்பதியர், கணவன் மனைவி, அவங்க தான் அந்த கேள்வி கேட்கவே இல்லை. ஏன் கேட்கல, கேட்டிருந்தா அப்படின்னு கேள்வி வருது. அவங்க கேட்காம விட்டாங்க. அப்படி கேட்காம விட்டதுனால என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டுச்சு, யார் அந்த தம்பதி, யார் அந்த தம்பதியர் அப்படின்றத உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். முதல் கேள்வி கேட்காம விட்ட கேள்வி. தொடர்ந்து பாருங்க. இது just in Mr question, கேள்வி நாயகன்.
ஒரு கேள்வி, ஒரு கேள்வி எந்த நெஞ்சிலே உன்னை என்னை தூராதும் ஆவியது, உலகை திறக்கும் சாவியாது ஏது அது? Just in Mr. Question. ஒரு கேள்வி, ஒரு கேள்வி எந்த நெஞ்சிலே. உனக்குள் விழுந்து எல்லும் அருவியது அறிந்தா உன்னை திறக்கும் சாவியது அது எது? Just in Mr. Question. ஒரு கேள்வி, ஒரு கேள்வி எந்த நெஞ்சிலே.